Allah ya Rabbim Resulallah. Allah'ım sen büyüksün ya Rabbim. Sen büyüksünler yardımcı ol Allah'ım. Ya Rabbim ya Resulallah. Sen Rahman, sen Kerimsin Allah'ım.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் வரும் காட்சியை உங்கள் கண்கள் நம்ப மறுத்தாலும் இது உண்மைதான். ஆம், சவுதி நாட்டின் முஸ்லிம்களின் முதன்மை கிப்லாவாகிய கஅபத்துல்லாவில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு பெண்மணி அவர் துஆ செய்தவாறு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். அதை அங்கிருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த கொடியை பறித்து அந்த விடயத்தை தடை செய்து விடுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களால் சூழ்ந்திருக்கும் இந்த சவுதி நாட்டின் நிலையே இவ்வாறு என்று சொன்னால் மற்றவர்களின் நிலையை நாங்கள் சிந்தித்துதான் பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தான் அந்த பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.